ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணி முதலே மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். கடந்த இடைத்தேர்தலின் போது முதல் இரண்டு மணி நேரத்தில் பத்து புள்ளி பத்து சதவீத வாக்குகள் பதிவான நிலையில் தற்போது பத்து புள்ளி தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ள நிலையில் இதுவரை எவ்வித பிரச்சனையுமின்றி வாக்குப்பதிவு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்த திருமகன் ஈவேரா மறைவை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த நிலையில் அவரது தந்தை ஈ வி கே எஸ் இளங்கோவன் போட்டியின்றி வெற்றி பெற்றிருந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு அவர் மறைந்த நிலையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஒரே ஆட்சி காலத்தில் மூன்று முறை தேர்தல்களை சந்தித்தவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர்கள் என்ற புதிய சாதனை படைத்துள்ளனர். பிப்ரவரி ஐந்தாம் தேதியான இன்று தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கும் நிலையில் பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்துள்ள நிலையில் திமுக முதல் ஆளாக தனது வேட்பாளரை அறிவித்திருந்தது. சந்திரகுமார் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அவரை எதிர்த்து தமிழகத்தின் ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் என சீமான் அறிவித்ததோடு சீதாலட்சுமியை வேட்பாளராக அறிவித்திருந்தார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஐம்பத்தி எட்டு பேர் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் மூன்று பேரது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. எட்டு பேரின் வேட்புமனுக்கள் வாபஸ் பெறப்பட்டது. நாற்பத்தி ஏழு பேர் களத்தில் இருந்த நிலையில் அதில் பத்மாவதி என்பவர் கர்நாடகாவை சேர்ந்தவர் என்பதால் அவரது வேட்புமனு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதால் அவரது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. தற்போது திமுக வேட்பாளர் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தவிர நாடாளும் மக்கள் கட்சி, சமாஜ்வாதி கட்சி உள்ளிட்ட பதிமூன்று அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்களும் முப்பத்தி மூன்று சுயேட்சைகளும் களத்தில் இருக்கின்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெற்றது. இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. இந்த தேர்தலில் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஓரு பெண் வாக்காளர்களும் முப்பத்தி ஏழாயிரம் மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். மொத்தம் இருநூற்று முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். ஐம்பத்தி மூன்று இடங்களில் இருநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு எட்நூற்று ஐம்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், இருநூற்று எண்பத்து நான்கு கட்டுப்பாட்டு இயந்திரங்கள், முன்னூற்றி எட்டு விவிபேட் இயந்திரங்கள் தேர்தலுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக இருநூற்று முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் முன்னூறு துணை ராணுவ வீரர்கள், நானூற்று ஐம்பது பெட்டாலியன் போலீசார், இருநூற்று ஐம்பது ஆயுதப்படை போலீசார், ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு சட்டம் ஒழுங்கு போலீசார் என இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். தற்போது கிடைத்திருக்கும் தகவலின்படி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் முதல் இரண்டு மணி நேரத்தில் பத்து புள்ளி தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. கடந்த முறை இடைத்தேர்தலில் நடைபெற்றபோது இரண்டு மணி நேரத்தில் பத்து புள்ளி பத்து சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவானது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வத்துடன் வாக்களித்து வரும் நிலையில் வாக்கு சதவீதம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.